வணக்கம். இன்றைக்கு நம்ம பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை வந்து பார்ப்போம். பாருங்கள், உள்ளாட்சிகளில் இருக்கக்கூடிய நிரந்தர காலி பணியிடங்களை கூட tnpsc மூலமாக நிரப்பப்படும் அப்படிங்கிற செய்தியை வந்து அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்தடுத்த இனி வரக்கூடிய காலங்களில் நிறைய, அதாவது போக்குவரத்து துறையில் கூட நிறைய tnpsc மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருந்தாங்க. வரக்கூடிய காலங்களில் நிறைய காலி பணியிடங்கள் ஏற்படும், நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடு தான். சரிங்களா? ஒரு நல்ல செய்தி தான். சரிங்களா? பார்ப்போம். தமிழக உள்ளாட்சிகளில் காலி பணியிடங்கள் tnpsc மூலம் நிரப்பப்படும் என நெல்லையில் தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்தார். இது தொடர்பாக நெல்லையில் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டி, ஒவ்வொரு மாநகராட்சிகள் உள்ளாட்சிகள் இடங்கள் பட்டியல் தயாரித்து டிஎன்பிஎஸ்சிக்கு அனுப்பப்பட்டது. அதாவது ஏற்கனவே அனுப்பப்பட்டுருச்சு அப்படிங்கிறத தகவலை வந்து சொல்லியிருக்காரு. அனைத்து உள்ளாட்சிகளிலும் நிரந்தர காலி பணியிடங்கள் அனைத்தும் tnpsc மூலம் நிரப்பப்படும். அடிப்படை பணியாளர்கள் பணியிடம் காலியாக இருந்தால் அவற்றை அவுட் சோர்சிங் மூலம் நிரப்பிக்கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? tnpsc மூலமாகவே இதை வந்து நிரப்புறதா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நிரந்தர காலி பணியிடங்களை. இதுதான் நமக்கு வந்து பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. சரிங்களா? அதாவது தேர்வில், அதாவது ஏற்கனவே தேர்ச்சி பெற்று பலமுறை தோல்வி அடைந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அந்த தொடர்ந்து படிக்கிறதுக்கு வெறுப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த பதிவை நம்ம வந்து பதிவிடுறோம். சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல்கள் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்கும். தேர்வுகளுக்காக காத்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்காக நன்றி.